வணக்கம் மக்களே, நான் உங்கள் Namakkal Nathi. இன்னைக்கு 79வது இந்திய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக்கொண்டு, உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிமிடமாவது சிரியுங்கள். உங்கள் வாழ்க்கை சுகமாக மாற, அந்த நாளும் சுகமாக மாற. இன்றைய தினம் Namakkal Nathi YouTube channel அனைவருக்கும் எனது மனமார்ந்த 79வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு, இன்றிலிருந்து, அதாவது இந்த வெள்ளிக்கிழமை தினத்திலிருந்து தினமும் ஒரு புது கவிதை உங்களிடத்துல என்னுடைய கவிதைகளை பல்வேறு தமிழகத்தில் உள்ள பல்வேறு தமிழ் அமைப்புகளில் நான் பெற்ற விருதுகளும் என்னுடைய படைப்புகள் பல்வேறு கவிதை நூல்களில் வெளிவந்திருக்கிறது. அதிலிருந்து ஒரு சில கவிதை வரிகளை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னாச்சு ஏதாச்சு என்னென்னமோ ஆயாச்சு, தனியே தவிக்கிறேனே, என் பாதை மாறுது, என் பயணம் மாறுது உன்னால, நெஞ்சுக்குள்ள கரகாட்டம், உன் பார்வை தீயாட்டம், உடல் மெலிகிறேன் பறவையின் சிறகாட்டம், உடல் மெலிகிறேன் பறவையின் சிறகாட்டம், மனசெல்லாம் போராட்டம், நீயோ முகம் காட்டுற காணல் நீராட்டம், நீயோ முகம் காட்டுற காணல் நீராட்டம், கண்ணீரும் மறுத்தது உன்னால, கண்ணீரும் மறுத்தது உன்னால, என் காதலும் வெறுத்தது தன்னால, கண்ணீரும் மறுத்தது உன்னால, என் காதலும் வெறுத்தது தன்னால, என் கண்ணீரும் துடிக்குது இப்போது, இப்போது என் கண்ணீரும் துடிக்குது உன் முன்னால, நீ நடந்தாலே திருவிழா தேரோட்டம், நீ நடந்தாலே திருவிழா தேரோட்டம், உன் பார்வைப்பட்டது நெஞ்சுக்குள்ள என்னென்னமோ ஆயிடுச்சு, உன் பார்வை பட்டதில் என் நெஞ்சுக்குள்ள என்னென்னமோ ஆயிடுச்சு, உன் பார்வை பட்டதில் என் நெஞ்சுக்குள்ள என்னென்னமோ ஆயிடுச்சு. வானம் இடிச்சு மலர் சுருங்குமா, வானம் இடிச்சு மலர் சுருங்குமா, வானவில்லும் நிறம் மாறுமா, வானம் இடிச்சு மலர் சுருங்குமா, வானவில்லும் நிறம் மாறுமா. நல்லா கவனிங்க. வானம் இடிச்சு மலர் சுருங்குமா, வானவில்லும் நிறம் மாறுமா, மழை துளிதான் வெந்நீராகுமா, மழை துளிதான் வெந்நீராகுமா, ஆகாது. என் காதலும் இவை போல இந்த காலம் கடந்து மாறாமல் இருக்கும். என் காதலும் இவை போல என் காலம் கடந்தும் இவை மாறாமல் இருக்கும். வாழ்க்கையில் கண்ணீரா, வாழ்க்கையில் கண்ணீரா, இல்லை இல்லை, என் வாழ்க்கையே கண்ணீரா மாறி போச்சே. வாழ்க்கையில் கண்ணீரா, இல்லை இல்லை, என் வாழ்க்கையே கண்ணீரா மாறி போச்சே. உன் பார்வை பட்டதால், உன் பார்வை பட்டதால். ஒரு லைக் பண்ணிக்கிங்க, ஒரு ஷேர் பண்ணிக்கிங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உண்மையாலுமே இன்றைய தினம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு மிகவும் மகிழ்ச்சியான நாளாக இந்திய நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. பல்வேறு தன்னுடைய உயிரை மாய்த்து இந்த சுதந்திர தினத்தை நமக்காக பெற்றுக் கொடுத்தார்கள். இந்திய நாட்டினுடைய மக்கள் அனைவருக்கும், உலகமெங்கும் இருக்கக்கூடிய இந்திய மக்களுக்கும் எனது 79வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. உங்கள் Namakkal Nathi நா. திருமுருகன், நோபல் உலக சாதனை கவிஞர். நன்றி.